இன்னைக்கு ஆச்சி சமையலில் கருப்புளுந்து வச்சு கருப்புளுந்து ஆடிக்கூழ் மாவு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த கருப்புளுந்து ஆடிக்கூழ் மாவு ரெடிமிக்ஸ் வந்து நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த ஆடிக்கூழ் மாவு செய்கிறதுக்கு கருப்புளுந்து அளந்தெடுத்துக்கலாம். 2 உலக்கு போல் கருப்புளுந்து நல்லா கோபுரமாக அளந்தெடுத்துக்கோங்க. கிராம் கணக்குக்கு 400 கிராம். அடுத்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பும் வந்து 2 உலக்கு போல் அளந்தெடுத்துக்கோங்க கோபுரமாக. கிராம் கணக்குக்கு 400 கிராம். அடுத்து பச்சரிசி ஒரு உலக்கு போல் அளந்தெடுத்துக்கோங்க. கிராம் கணக்குக்கு 200 கிராம். நல்லா கோபுரமாக அளந்தெடுத்துக்கோங்க. கருப்புளுந்து ஆடிக்கூழ் மாவுக்கு அளந்தெடுத்தாச்சு. இதை இப்போ ஒன்றொன்னா வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் வறுத்தெடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கருப்புளுந்து வறுத்தெடுத்துக்கலாம். பாதி பாதியாக சேர்த்து வறுத்தெடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். இந்த கருப்புளுந்து வந்து நல்லா வெடித்து வறுப்பட்டு வரணும், கருகிடக்கூடாது. நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்க கருப்புளுந்தையும் வறுத்தெடுத்துக்கலாம். அடுத்து பாசிப்பருப்பு சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். பேட்ச் பேட்சாக வறுத்தெடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுறணும். நல்லா பொன்னிறமாக வரணும், கருகிடக்கூடாது. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். மிச்சம் இருக்க பாசிப்பருப்பையும் வறுத்தெடுத்துக்கலாம். அடுத்து பச்சரிசி சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். பாதி போல் சேர்த்துருக்கேன். பச்சரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்க, நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்து வச்சது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிடலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கியாச்சு. இதை இப்போ ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதா. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து நீங்கள் வந்து ஆடிக்கூழ் செஞ்சுக்கலாம். நான் இதுலேருந்து ஒரு உலக்கு போல் எடுத்து ஆடிக்கூழ் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். நல்லா கோபுரமாக அளந்தெடுத்துக்கோங்க. ஒரு உலக்கு போல் அளந்தெடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு 200 கிராம். இனிப்புக்கு வந்து நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். ஒரு உலக்கு போல் தட்டி எடுத்து வச்சிருக்க கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஒரு உலக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். பவுடர் பண்ண வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக கருப்பட்டி வேணாலும் கருப்பட்டிலேயே செஞ்சுக்கலாம். நான் வந்து கருப்பட்டியும் வெல்லமும் கலந்து தான் செய்கிறேன். இதுக்கு பதில் சீனி, நாட்டு சர்க்கரை, பனங்கள் கண்டு எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் டஸ்ட் இருக்கனால இதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்க போகிறோம். நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். கருப்பட்டியும் வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது கொஞ்சம் ஆறின பிறகு வடிகட்டி எடுத்துக்கலாம். அளந்து வச்சிருக்க மாவை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இது கூட 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து கட்டியே இல்லாமல் கரைச்சி விட்டுறணும்.
நல்லா கட்டியே இல்லாமல் ஸ்மூத் பேஸ்ட்டாக கரைச்சி விட்டாச்சு. இப்போ இது கூட இன்னும் 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு உலக்கு மாவுக்கு 4 டம்ளர் தண்ணி, இதான் கணக்கு. இதை இப்போ ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் காய்ச்ச வேண்டியதான். இது கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி வரும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் கட்டி தட்டிகிட்டே வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்காகி வரும்போது கண்டினியூஸாக பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கருப்பட்டி சிரப்பை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த கருப்பட்டி சிரப் வந்து நல்லா இந்த மாவு கூட கலந்து வரணும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்து கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் நல்லா உருகி எல்லா பக்கமும் கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளோட கருப்புளுந்து ஆடிக்கூழ் மாவு வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.